நாம் நீதி செய்வோமையானால், நாம் நியாயத்தை செய்வோமையானால், தேவன் நம்மை நேசிக்கிறது மட்டுமல்ல, நமக்கு நீதி உண்டாகும், நமக்கு நியாயம் உண்டாகும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாயிருக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஒன்றிலே, மற்ற இஸ்ரவேலுடனே கர்த்தரின் நீதியையும் அவருடைய நியாயத்தையும் நடப்பிப்பான் என்றார். யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? காத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. காத் என்பவன் கர்த்தருடைய நீதியையும் நியாயத்தையும் செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய நீதியை, கர்த்தருடைய நியாயத்தை வேதத்தின் மூலமாக அறிந்து கொண்டிருக்கிற நாம் நடப்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீதிக்கு எதிரானது அநீதி. அநீதி உள்ள வாழ்க்கையை கர்த்தர் வெறுக்கிறார். நீதி நிறைந்த வாழ்க்கை உள்ளவர்களை கர்த்தர் நேசிக்கிறார். அப்படியானால் நாம் நீதி செய்வோமையானால், நாம் நியாயத்தை செய்வோமையானால், தேவன் நம்மை நேசிக்கிறது மட்டுமல்ல, நமக்கு நீதி உண்டாகும், நமக்கு நியாயம் உண்டாகும். இன்றைக்கு நீதிக்காய் காத்து கொண்டிருக்கலாம், நியாயத்துக்காய் காத்து கொண்டிருக்கலாம். இருக்கட்டும், கர்த்தர் செய்கிற வேலையை செய்வார். அதற்கு முன்பு உங்களால் கூடுமான வரைக்கும் நீதியை செய்யுங்கள். நியாயம் அவரிடத்திலிருந்து என்றைக்கு புறப்பட போகிறது. செய்யுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.